Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து தேய்பிறை பஞ்சமி, ஆவணி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய, அதுவும் வெள்ளிக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய தேய்பிறை பஞ்சமி. இப்போது வராகி அம்மன் சிலை வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து அபிஷேகம் பண்ணணும். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தாங்க. சிலை இல்லாதவங்க ஃபோட்டோ வச்சுருந்தா அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அழகாக பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கலாம். சிலையும் இல்லை ஃபோட்டோவும் இல்லை அப்படின்றவங்க ஒரு அகல் தீபம், வராகி அன்னைக்குன்னு தனியாக ஒரு அகல் தீப ஒளியில் வராகி அன்னை இருப்பதாக நினச்சி வழிபாடு செய்யலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு 70% எல்லார் வீட்லேயுமே வந்து வராகி அம்மன் ஃபோட்டோ இருக்குது. அப்படி இல்லைன்னா சிலையும் வச்சு தான் இப்போ வழிபாடு செஞ்சிட்ருக்குறோம். இது ரெகுலராக நீங்கள் எப்படி வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு எப்படி வழிபாடு செய்வீங்களோ, தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு எப்படி வழிபாடு செய்வீங்களோ அந்த வழிபாடெல்லாம் செஞ்சுக்கலாங்க. முதல்ல இன்றைக்கி வந்து பஞ்சமி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 3:48 மணிக்கு பஞ்சமி திதி ஆரம்பிக்குதுங்க. மறுநாள் சனிக்கிழமை வந்து 1:15 மணி வரைக்குமே பஞ்சமி திதி இருக்குது. பொதுவாக வராகியம்மன் வழிபாடு அப்படின்னா மாலை நேர வழிபாடு, அப்படி இல்லைன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செஞ்சுக்கலாங்க. நம்ம வெள்ளிக்கிழமையும் செஞ்சுக்கலாம், சனிக்கிழமையும் செஞ்சுக்கலாம். ஏற்கனவே நான் வீடியோவில் சொல்லியிருப்பேங்க, நம்ம வந்து உப்பு தீபம் எப்படி ஏற்றுறது, உப்பு அதுக்கப்புறமா வந்து கிராம்பு வச்சு எப்படி தீபம் ஏற்றினா நம்மளுடைய சகல விதமான துன்பங்களும் தீரும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேங்க. அதோட இன்னொரு முக்கியமான விஷயத்தை இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் எப்படி வழிபாடு செய்வீங்களோ அந்த மாதிரி வழிபாடு செஞ்சுக்கிட்டு இப்போ சொல்ல போகிற ஒரு சூட்சம பரிகாரம், நீங்கள் வழிபாடெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் செய்ய வேண்டிய ஒரு சூட்சம பரிகாரத்தை நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாங்க. வராகி அம்மனை வழிபாடு செய்யும்போது வராகி அம்மனுக்கு நெய்வேத்தியமாக கருப்பு உளுந்தில் செய்யப்பட்ட பொருட்களை வந்து வைக்கலாங்க. அதே போல் பனம் கருப்பட்டியால் செய்யப்பட்ட பொருட்களையும் வைக்கலாங்க. கிழங்கு வகைகள், மண்ணுக்கு அடியில் விளையிற கிழங்கு வகைகளை வந்து வராகி அம்மனுக்கு வைக்கலாம். வராகி அம்மனுக்கு சிவப்பு நிற பூக்கள்னால் ரொம்ப பிடிக்குங்க. அது அப்படி இல்லைன்னா நம்ம வந்து மல்லிப்பூ, முல்லை, இந்த மாதிரி நமக்கு என்ன பூக்கள் கிடைக்குதோ அதை வந்து அலங்காரம் பண்ணிக்கலாம். இதோடு மட்டும் இல்லாமல் எப்போதும் போல் வராகி அம்மனுக்கு பஞ்சமுக தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அது ஒரே அகல் தீபம் பஞ்சமுகமாக இருந்தாலும் சரி, இல்லை 5 அகல் விளக்குகள் தனித்தனியாக வச்சு கூட வழிபாடு செய்யலாம். ஒரு சிலர் வந்து பஞ்சமி தேதியில் தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. அப்படி தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறவங்க இன்றைய தினம் யாராவது கஷ்டப்படும் ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு பொருளை தானமாக தரணுங்க. அடுத்ததா நம்முடைய வேண்டுதல் நிறைவேறுவதற்கு சில சூட்சுமங்களை நம்ம கையாளணுங்க. அந்த சூட்சுமங்கள் என்னென்ன ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. இப்போ வந்து கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை கல்யாணம் தடைபட்டு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, விரலி மஞ்சள் மாலை கட்டி வராகி அம்மனுக்கு சாத்தி வழிபாடு செய்ய சீக்கிரத்திலேயே கல்யாணம் நடைபெறுங்க. இது வந்து ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, ஒற்றைப்படை எண்ணிக்கையில் இந்த மஞ்சள் மாலையை கட்டணுங்க. அவங்க கையாலேயே கட்டி வராகி அம்மனுக்கு மாலையாக போடும்போது அதுக்கு பலன் உடனேயே கிடைக்குங்க. இப்போ ஒரு சில ஆண்களுக்கு கட்ட வராது அப்படின்னா அவங்களுடைய அம்மாக்கள் கட்டலாம், பெண்களுக்கும் அவங்களுடைய அம்மாக்கள் கட்டலாம். இருந்தாலும் குறிப்பாக அவங்க கையாலேயே கட்டி மாலையாக போடும்போது நல்ல பலன் கிடைக்குங்க. அது கோவில்லையா இருந்தாலும் சரி, இல்லை வீட்லேயே நீங்கள் சிலை வச்சு வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா அந்த சிலைக்கும் போடலாங்க.
நல்ல பலனை சீக்கிரத்திலே கொடுக்கக்கூடியது இந்த விரலி மஞ்சள் பரிகாரம். இது ஒரு சூட்சும பரிகாரங்க. அதே போல் பணம் தொடர்பான பிரச்சனைகள் தீரணும், பண வசியம் ஏற்படணும், பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஏலக்காய் மாலையை வந்து வராகி அம்மனுக்கு சாத்தி வழிபாடு செய்யணுங்க. தீராத நோயால் கஷ்டப்பட்டு இருக்கிறவங்களும் சரி, லவங்க மாலை கட்டி வராகி அம்மனுக்கு சாத்தி வழிபாடு செய்ய அது எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. மஞ்சள், ஏலக்காய், கிராம்பு இது எல்லாத்தையுமே இந்த மூன்றையுமே ஒற்றைப்படை எண்ணிக்கையில் எத்தனை எண்ணிக்கை வேணுமானாலும் வச்சு நம்ம மாலையாக கட்டி அம்மனுக்கு போடலாங்க. குறைந்தது 3லிருந்து உங்களுடைய வசதிக்கு ஏற்ப எத்தனை வேண்டுமானாலும் வச்சு கட்டலாம். ஒற்றைப்படையாக இருக்கணும் அப்படின்றது மட்டும்தாங்க முக்கியம். இப்போ இந்த மஞ்சள், விரலி மஞ்சள், ஏலக்காய், கிராம்பு இதை தனித்தனியாகவும் கட்டி போடலாம். இது எல்லாமே நமக்கு தேவை தானே. நம்மளுக்கு கல்யாண பிரச்சனை இருந்தால் அதுவும் சரியாகணும். பணம் எல்லாருக்குமே தேவை. பணம் யாருமே வேணாம் அப்படின்னு சொல்கிறவங்களே கிடையாது. நோய் தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மூணுத்தையும் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் இப்போ 5னா 5 கிராம்பு, 5 மஞ்சள், 5 லவங்கம், இது மூணுத்தையும் மாலையாக கட்டி போடலாம். இல்லை ரொம்ப நோயால் நம்ம கஷ்டப்படுறோம், நமக்கு நோய் தான் முதல்ல தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க லவங்க மாலை அவங்கவுங்களுடைய தேவைக்கு ஏற்ப நம்ம கட்டி போடலாம். இது மூணுமே நம்மளுக்கு தேவைதான், நம்மளுக்கு இந்த மூணு பிரச்சனையுமே சரியாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மூணு பொருளையுமே ஒற்றைப்படை எண்ணிக்கையில் 5, 7, 9, 11, 27 அவங்கவுங்க வசதிக்கேற்ப கட்டி மாலையாக போடும்போது நல்ல பலன்கள் கிடைக்குங்க. வராகி அம்மனை முழு மனதோடு நம்பி வழிபாடு செய்கிறவங்களுக்கு நினைத்ததை நினைத்தபடி நடத்தி கொடுப்பாள் வராகி அன்னை. முழு மனதுடன் முழு நம்பிக்கையுடன் வராகி அம்மனை வழிபாடு செய்ய நல்ல பலன்களை நம்ம பெறலாங்க. வராகி அம்மனை வழிபாடு செய்யும்போது நம்மளுக்கு நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அடுத்து வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருதுங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்றது மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாள். அதாவது பெண் தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த தினமாக வெள்ளிக்கிழமை இருக்குங்க. அதோட இந்த பஞ்சமி திதியும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால இந்த நாள் மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக, ரொம்பவுமே ஒரு அபூர்வமான நாளாக இருக்குங்க. இந்த நாளில் நாம் வழிபாடு செய்யும்போது அது வந்து வராகி அம்மனோட பரிபூரண அருளையும் மகாலட்சுமி தாயாரோட பரிபூர்ணமான அருளையும் நமக்கு பெற்றுத்தரும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லைங்க. இப்பேற்பட்ட நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகள், நீங்கள் எப்படி நீங்கள் ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு வழிபாடு செய்கிறீங்களோ அந்த வழிபாடெல்லாம் செஞ்சுட்டு எக்ஸ்ட்ராவாக நிறைய பேர் நிறைய பரிகாரங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த பரிகாரங்களில் உங்களுக்கு எது எளிமையாக இருக்கோ, உங்களால் எது செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இப்போ சொல்ல போகிற இந்த மந்திரத்தை நம்ம சொல்லணுங்க. ரொம்ப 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 சக்தி வாய்ந்த மந்திரங்க. இந்த மந்திரத்தை நாம் சொல்லும்போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்துமே நீங்குங்க. மனசில் இருக்கக்கூடிய குறைகள் அனைத்தும் நீங்கும், மன பயம் நீங்கும், வீட்டில் வந்து ஒரு நிம்மதி பிறக்குங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் பூஜை அறையில் உட்காந்துட்டு தான் சொல்லணுங்க. அதாவது உங்கள் பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அமைதியாக நீங்கள் உட்காந்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. வெறும் தரையில் உட்காரக்கூடாது. ஒரு விரிப்போ இல்லை மணப்பலகையோ போட்டு அது மேலே உட்காந்து தான் நீங்கள் இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்லணுங்க.
குறைந்தபட்சம் இந்த மந்திரத்தை 48 முறை சொல்லணுங்க. அதிகபட்சம் உங்களால் எத்தனை தரம் சொல்ல முடியுமோ அத்தனை தரம் சொல்லலாங்க. இப்போது இந்த மந்திரத்தை சொல்லும்போது நம்ம கையில் இந்த ரெண்டு பொருளில் ஏதாவது ஒன்று இருக்கணும். ஒன்று வந்து எலுமிச்சம்பழம், இன்னொன்று வந்து நெல்லிக்கனி. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று கிடைச்சாலும் நீங்கள் சொல்லலாங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு பலன் கிடைக்கும். ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு சொல்லக்கூடாதுங்க. உங்களுடைய பிரச்சனை என்னவோ அதுக்கேற்றாப்புல வச்சு சொல்லணுங்க. எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தீய சக்திகள் அனைத்துமே விலகுங்க. நீங்கள் நெல்லிக்கனியை வச்சு இந்த மந்திரத்தை சொல்லும்போது பண வசியம் ஏற்பட்டு பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை பெற முடியுங்க. நெல்லிக்கனி அப்படின்றத பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடித்தமான பொருள் அப்படின்னா நெல்லிக்கனி தாங்க. ஒரு நெல்லிக்கனியை தானமாக கொடுத்ததுனால கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாடி பணமழை பொழிய வச்சாங்க அப்படின்ற அந்த புராண கதையெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். நெல்லிக்கனி வந்து அதிசயக்கனி, தேவக்கனி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த நெல்லிக்கனியை வச்சு நம்ம என்ன கேட்டாலும் அது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த ரெண்டு பொருளில் ஏதாவது ஒரு பொருளை சொல்லி மந்திரத்தை சொல்லி முடித்து வழிபாடு எல்லாத்தையும் நிறைவு செஞ்ச பிறகு இந்த எலுமிச்சம்பழமோ இல்லை நெல்லிக்கனியோ வீட்டில் இருக்கிற எல்லாருமே சாப்பிட்டணுங்க. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றை வச்சு தான் இந்த வழிபாட்டை செய்யணுங்க. ரெண்டையும் வச்சு செய்யக்கூடாது. இது ஞாபகத்தில் வச்சுக்கணுங்க. இந்த எலுமிச்சம்பழம் மற்றும் நெல்லிக்கனியை வீணாக்கக்கூடாதுங்க. கண்டிப்பான முறையில் வீட்டில் இருக்கிற எல்லாருமே சாப்பிட்டணுங்க. இதுக்கு காரணம் என்னென்னா, நாம் கையில் வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை கூறுவதன் மூலம் இந்த மந்திரத்தில் இருக்கக்கூடிய சக்திகள் அனைத்துமே அந்த பழத்தில் போயிடும் அப்படின்றது தாங்க. அதே போல் வீட்டில் இருக்கிற நபர்கள் மட்டும்தான் இந்த பழத்தை சாப்பிடணுமே தவிர வேற யாருக்கும் இந்த பழத்தை கொடுக்கக்கூடாதுங்க. உங்க நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எலுமிச்சம்பழத்தை வச்சு இந்த மந்திரத்தை சொல்லும்போது தீய சக்திகள், உங்ககிட்ட இருக்கிற தீய சக்திகள், அதோட வந்து நம்ம வீட்டில் இருக்கிற தீய சக்திகள் அனைத்துமே விலகுங்க. நெல்லிக்கனியை வச்சு இந்த மந்திரத்தை நம்ம சொல்லும்போது பண வசியம் ஏற்பட்டு பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் வருங்க. உங்களுக்கு எது தேவையோ அதை மனசில் வச்சுக்கிட்டு அந்த பொருளை கையில் வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அந்த பவர்ஃபுல் வஜ்ர வாராகி மந்திரம் ஓம் ஸ்ரீ பூதே வம் ஐ ரம் மகா வஜ்ர வாராகி ஹதி குக்ய திரிபாத ஸ்வரூபிணி உம்பட் ஸ்வாகா. இன்னொரு தடவை சொல்கிறேன் பாருங்க. ஓம் ஸ்ரீ பூதே வம் ஐம் ரம் மகா வஜ்ர வாராகி ஹதி குக்ய திரிபாத ஸ்வரூபிணி உம்பட் ஸ்வாகா. இந்த அதிசக்தி வாய்ந்த வஜ்ரவாராகி அம்மனோட மந்திரத்தை முழு மனதோடு யார் ஒருத்தர் பஞ்சமி திதியில வராகி அம்மனை நினைச்சு சொல்றீங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்துமே விலகுங்க. மனபாரம் குறையும், மனக்கவலைகள் நீங்கும், மன பயம் போகும். ஆக மொத்தத்தில் உங்ககிட்ட இருக்கிற எல்லா கவலைகளும், அது எப்பேற்பட்ட கவலைகளாக இருந்தாலும் இந்த மந்திரத்தை முழு நம்பிக்கையோடு 48, குறைந்தபட்சம் 48 முறை, அதிகபட்சம் உங்களால் எத்தனை தரம் சொல்ல முடியுமோ அத்தனை தரம் நீங்கள் சொல்லி தான் பாருங்களேன். ஒரே ஒரு தரம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வஜ்ரவாராகி மந்திரம் அப்படின்னாலே ரொம்ப வராகி அம்மனே ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். அதோட அம்மனோட இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை நாம் பஞ்சமி திதியில், அதுவும் தேய்பிறை பஞ்சமி திதியில் சொல்லும்போது நம்மளோட துன்பங்கள், கவலைகள், துயரங்கள் அனைத்துமே தேய்ந்து போகுங்க. ஒரே ஒரு தடவை சொல்லி பாருங்க, நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்குங்க. முழு நம்பிக்கையோடு சொல்லுங்க. நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது சொன்னால் இது நடந்துருமா, சொல்லி தான் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க. இது சொன்னால் கண்டிப்பாக என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தேஞ்சு போயிடும், என் பிரச்சனைகள்லாம் ஒன்றுமே இல்லாத போயிடும் அப்படின்னு முழு நம்பிக்கையோடு சொல்லும்போது கண்டிப்பாக அது நமக்கு நல்ல பலனை கொடுக்குங்க. நீங்கள் எவ்வளோ எளிமையான முறையில் வழிபாடு செஞ்சாலும் சரி, இன்றைக்கி வந்து மகாலட்சுமி தாயார் பூஜையாக இருந்தாலும் சரி, வராகியம்மன் பூஜையாக இருந்தாலும் சரி, ரொம்பவுமே எளிமையான ஒரு தீபம் ஏற்றி தான் நான் வழிபாடு செய்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் சரிங்க, ஒரே ஒரு பானகம் மட்டும் வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய வழிபாடு செஞ்சுட்டு இந்த மந்திரத்தை மட்டும் நம்பிக்கையோடு சொல்லுங்கள். ஏன்னா எல்லாருமே மனக்கவலையில் மன கஷ்டத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். அந்த கஷ்டங்களெல்லாம் போகணும் அப்படின்னா அதுக்கு ஒரு அருமருந்து இந்த வஜ்ரவாராகி மந்திரம். இந்த வஜ்ரவாராகி மந்திரத்தை ஏன் நான் உங்களுக்கு இத்தனை தரம் சொல்கிறேன்னா, அதுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குங்க. நிறைய பேர் பலன் கண்ட ஒரு மந்திரம் அப்படின்னா இந்த வஜ்ரவாராகி மந்திரம் தாங்க. படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் கூட இல்லைங்க. ஒரு கரெக்டாக அந்த பொருளை பார்த்து நீங்கள் படிச்சிங்கன்னாவே போதுங்க. ஒரு 2 தரம் 3 தரம் படிச்சிங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சொல்ல வந்துடுங்க. 48 தரம் உங்களுக்கு டைமே இல்லைன்னா கூட அதுக்காக ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கி 48 தரம் சொல்லுங்கள், நல்ல பலன்கள்லாம் கிடைக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலன் அடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.